நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், வலா கபரன் முஷர்ரஃபன் இல்லா சவைத்தஹு. எந்த ஒரு கபரை, மிக மிக உயரமான கபரை பார்த்தாலும் அதை தரைமட்டம் ஆக்கிவிடுங்கள். இந்த ஹதீஸின்படி மார்க்கத்திற்கு முரணான வகையில்தான் தர்காக்களில் கபர்கள் கட்டப்பட்டிருக்கின்றன என்று அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்திற்கு எதிரானவர்கள் கூறுகிறார்களே, இது சரியா? ஹதீஸ் இருக்கிறது உண்மைங்க. இந்த ஹதீஸ் இவங்க சொல்ற அர்த்தம் நாங்க தப்பு. ஏன்னா ஹதீஸ்ல சவ்வாங்கிற வார்த்தை இடம்பெற்றிருக்கு, தரைமட்டம் ஆக்குதல் அர்த்தம் சொல்றாங்கல்ல, அதுதான் தப்பு. வேற என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. ஒழுங்குபடுத்துதல், சீர் செய்தல், சரி செய்தல் அப்படின்னா அதுக்கு அர்த்தம். இதை நம்ம சொல்லல, குர்ஆனில இந்த சவ்வாங்கிற வார்த்தை எத்தனையோ இடங்கள்ல இடம்பெற்றிருக்கு. அவ்வளவு இடங்களை நீங்க பாருங்க, எல்லா இடத்துலையும் ஒழுங்குபடுத்துதல், சரி செய்தல் அப்படிங்கிற மீனிங்ல தான் இருக்கு. இன்னைக்கு இவங்க இந்த ஹதீஸ்ல தரமட்டமாக்குதல் மீனிங் சொல்றாங்கல்ல, தப்பா அர்த்தம் சொல்றாங்களே, இவங்க இதுக்கு ஆதாரமாக குர்ஆன் இருக்கக்கூடிய ஒரு சவ்வாங்கிற வார்த்தையை கொண்டு வரட்டுமே. குர்ஆன்ல இந்த இடத்துல சவ்வாங்கிற வார்த்தைக்கு தரமட்டமாக்குதல் தான் மீனிங் கொண்டு வரட்டுமா பார்க்கலாம். நம்ம ஒப்புக்கொள்ள தயாரா இருக்கிறோமே, கொண்டு வர முடியாது. கியாமத்து நாள் வரைக்கும் கொண்டு வர முடியாது, கியாமத்து நாளைக்கு பிறகு கொண்டு வர முடியாது. ஏன் இருந்தா தான் கொண்டு வர முடியும். அப்ப குர்ஆனில சவ்வாங்கிற வார்த்தை இடம்பெற்றிருக்கு, தரமட்டமாகுதுங்கிற மீனிங் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த ஹதீஸுக்கு தரமட்டமாகுது மீனிங் எப்படி கொண்டு வரலாம்? இப்படி அர்த்தத்தை வைக்க ஆரம்பிச்சா என்ன எவ்வளவு பெரிய விபரீதமா ஏற்படும் தெரியுமா? அல்லாஹ் தாலா 7 வானத்தை படைச்சாங்க, அதை பத்தி அல்லாஹ் சொல்றான், ஃபஸவ்வாஹுன்ன சபா சமாவாத்தின், இறைவன் 7 வானங்களை படைத்து அவற்றை எல்லாம் ஒழுங்குபடுத்தினான் அப்படின்னு இருக்குது. சவ்வாங்கிற வார்த்தை ஒழுங்குபடுத்தினாங்க மீனிங் நம்ம கொடுக்கிறோம், இதுதான் கரெக்ட். இப்ப இவங்க தரைமட்டமாக்குதுங்கிற ஒரு புது மீனிங் கொண்டு வர்றாங்களே, அதை பிறான அர்த்தம் வச்சோம்னு வச்சுக்கிறீங்க, என்ன ஆகும்? அல்லாஹ் தாலா 7 வானங்களை படைத்து பின்பு அவற்றை எல்லாம் தரைமட்டமாக்கி விட்டான் அர்த்தம். தரைமட்டமாக்கிட்டான் அல்லாஹ் தாலா. 7 வானம் கரெக்டா தானே இருந்துகிட்டு இருக்கு, இரு ஒழுங்குபடுத்தி வைத்திருக்கிறான் வானங்களை. சவ்வாங்கிற வார்த்தைக்கு என்ன மீனிங் இருக்குது, குர்ஆன் எப்படி சொல்லுது பார்க்க வேணாமா? குர்ஆனை சிந்திச்சு பாருங்க. சும்மா டிக்ஷனரியுடைய மீனிங் தெரியறது இல்ல, குர்ஆன்ல இந்த வசனங்கள்லாம் எந்தெந்த மீனிங்ல இருக்குது அப்படிங்கிறதும் புரியுறது இல்ல. மனசுல உள்ள கருத்துக்களுக்கெல்லாம் குர்ஆன் வசனங்களை வளைச்சிடலாமா? எவ்வளவு பெரிய தப்பு இது. அகராதி எடுத்து பாருங்க, டிக்ஷனரி எடுத்து பாருங்க, அது ஒரு வார்த்தைக்கு எத்தனை மீனிங் இருக்குது அதையெல்லாம் பாருங்க, அப்பதான் தெரியும். இறைவன் இந்த சவாங்கிற வார்த்தை குர்ஆன்ல சொல்லியிருக்கிறானா? ஆமா சொல்லியிருக்கிறான். என்னென்ன மீனிங்ல சொல்லியிருக்கிறான் அதை ஆய்வு செஞ்சு பாருங்க. அப்பதான் இந்த தரைமட்டமாக்குறது மீன் நம்ம கொடுக்கறது எவ்வளவு பெரிய தப்புன்னு புரியும். அதே போல மனித விஷயத்துல பாருங்களேன், மனிதனுடைய படைப்பு விஷயத்துல கூட சவ்வாங்கிற வார்த்தை இறைவன் சொல்றான்ல, சும்மா சவ்வாஹு, இறைவன் மனிதனை படைத்து அவனை ஒழுங்குபடுத்தி வனஃபக ஃபீஹி மின் தன்னுடைய ரூஹிலிருந்து மனிதனுக்கு ஊதினான் அப்படின்னு இருக்குது. இவன் நம்ம சவ்வாங்கிற வார்த்தை இருக்குது, மனிதனை ஒழுங்கு வர படைத்து அப்படி மீன் நம்ம கொடுக்கிறோம். இவங்க சொல்ற மாதிரி தரைமட்டம் ஆக்குதல் அப்படி மீன் கொடுத்தோம் வச்சுக்கிறோங்க. என்ன ஆகுங்கத? இறைவன் மனிதனை படைத்து பின்பு அவனை தரைமட்டமாக்கி தன்னுடைய ரூஹை ஊதினான். தரைமட்டமாக்கிட்டா அப்புறம் எப்படி ரூஹ் ஊதுறது? யோசிச்சு பார்க்கலாம் நம்ம. அப்ப சவ்வாங்கிற வார்த்தை இங்க எல்லாம் எந்த பொருள் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க தானே செய்யறோம். அப்படி இருக்கும் பொழுது சம்பந்தமே இல்லாம அந்த ஹதீஸ்ல தரைமட்டமாக்குது அப்படின்னு ஏன் தப்பா அர்த்தம் வைக்கிறீங்க? தப்பா அர்த்தம் வச்சு மார்க்கத்தில மக்களை ஏன் நம்ம குழப்பணும்? என்ன மீனிங்கா அந்த மீனிங் கொடுத்துட வேண்டியதுதான். இப்ப நீங்க கேட்கலாம், ஏங்க தரமட்டமாக்குது மீனிங்கா கொடுத்தா என்ன, ஒழுங்குபடுத்துங்க மீனிங் தான் கொடுக்கணுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமா, அப்படிதாங்க கொடுக்கணும். ஏன்னு கேக்குறீங்களா? அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர் எப்படி இருந்தது நமக்கு அதுவே நமக்கு தெரிவிக்குது. தரமட்டமாக்குற மீனிங் கிடையாதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி ஒழுங்குபடுத்த சொன்னாங்க. மிக மிக உயரமாக இருந்தா அது கூடாதான். ஏன்னா நம்முடைய மார்க்கம் எதிரையுமே நடுநிலைமையை தான் போதிக்குது, அளவு கடந்து போக கூடாது. மிக மிக உயரமா வைக்கிறதும் வரம்பு மீறதுதான். இது சில பேர் சொல்லிட்டு இருக்காங்கல்ல வஹாபியெல்லாம் தரைமட்டம் ஆக்கணும்னு சொல்லி, அதுவும் வரம்பு மீறது தான். இந்த ரெண்டு வரம்பு மீறதும் செய்யக்கூடாது. நம்முடைய மார்க்கம் வந்து எதிர் நடுநிலைமை போறனால நடுநிலையான உயரத்தில் வைக்க வேண்டும் என்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த ஹதீஸை நமக்கு சொல்லி தர்றாங்க. இதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரே உயரமா தான் இருக்குது. சுஃபியான் தம்மா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரை பார்த்தேன், முஸன்னமன், உயரமாக இருந்தது. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த முசன்னமன்கிற வார்த்தைக்கு ஒட்டக திமிலை போல் உயரமாக அப்படிங்கிற மீனிங்கே இருக்குது. ஏன்னா அப்படிதான் ஸல்லல்லாஹு அலைஹி கபர் இருந்துச்சு, நான் அப்படிதான் பார்த்தேங்கிறாங்க. நான் சொல்லலைங்க, புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்ப என்ன சொல்றீங்க? அப்ப தரைமட்டமாக்குதல் அப்படிங்கறத அந்த ஹதீஸுக்கு மீனிங் சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரை எப்படி உயரமா வச்சிருப்பாங்க சஹாபா பெருமக்கள்லாம்? அலி ரலியல்லாஹு அன்ஹு எல்லாம் இருக்கத்தானே செய்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அடக்கம் செஞ்ச பின்னால அப்ப அலி ரலியல்லாஹு என்ன சொல்லிருப்பாங்க? என்னையே பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரைமட்டமாக சொல்லிட்டாங்க, ஏன் அவங்களுடைய கபரை உயரமாக்குறீங்க அப்படி அவங்க சொல்லிருக்கணும். அப்படி சொல்லலையே. இப்ப இதுல இருந்து என்ன வழங்குது? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து நீங்க எல்லாம் கபரை தரைமட்டமாக்குங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு சொல்லல, மிக மிக உயரமாக இருந்தா அந்த கபரை ஒழுங்குபடுத்துங்கன்னு தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அலி ரலியல்லாஹு தஆலா இருக்கிற காலத்திலே தான் ஸல்லல்லாஹு கபர் உயரமா இருக்குது. காசிம் இப்னு முஹம்மத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை சந்திச்சு சொன்னேன், மூமின்களுக்கெல்லாம் தாயாராக இருக்கக்கூடியவர்களே, இக்ஷிஃபி லி அன் கபரி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரை எனக்கு கொஞ்சம் திரைய திறந்து காமிங்க, நான் வந்து பார்க்க விரும்புறேன். அவருடைய ரெண்டு தோழர்களுடைய கபர் பக்கத்துல இருக்குதுல, அதையும் நான் பார்க்க விரும்புறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அந்த திரையை அகற்றாங்க, பார்க்கிறாங்க. காசிம் இப்னு முஹம்மது ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் அந்த கபர்களை பார்த்தேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரை மற்ற கபர்களையும் பார்த்தேன், அவைகள் லா முஷர்ரஃபா, மிக மிக உயரமாகவும் இல்லை, லாத்திஆ, தரையோடு தரையாகவும் இல்ல. அப்ப இரண்டுக்கும் மத்தியிலே நடுநிலை உயரத்தில் இருந்தது. அபூதாவுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப தெளிவா சொல்லிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர்லாம் எப்படி இருந்துச்சு. அதனாலதான் சொல்றோம் தரைமட்டம் ஆகுதுங்க, மீனிங்க கொடுக்காதுங்க. ஏன் ஸல்லல்லாஹு கபரே உயரமா தான் இருந்திருக்குது, அவங்களுடைய ஹலீஃபாக்களுடைய கபர்கள்லாம் உயரமா தான் இருந்துச்சு. இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லவா, அம்ர் இப்னு ஹஸ்ம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் ஒரு கட்டத்துல கபர்ல சாஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பார்த்தாங்க, சொன்னாங்க, அம்ரே லா தூதி சாஹிப ஹாதல் கபர், இந்த கபருக்குள்ளே இருப்பவருக்கு நோவினை கொடுக்காதீர்கள் என்றார். இந்த ஹதீஸ் அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப நம்ம என்ன யோசிக்கிறோம், ஒரு சஹாபி கபர்ல சாஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னாலே என்ன அர்த்தம்? சாகின்ற அளவிற்கு உயரமா இருந்துச்சுன்னு அர்த்தம். இன்னைக்கு சில பேர் சொல்றாங்கல்ல, தரைமட்டமாக்குதல் தான் அப்படின்னு சொன்னா கபர்ல எப்படி சாஞ்சுக்கிட்டு இருக்க முடியும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே இருக்கிற கபருங்க இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரைமட்டமாக்க சொல்லியிருந்தா அந்த கபர்லாம் எப்படி உயரமா இருந்திருக்கும், எப்படி சஹாபியை சாஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க? அப்ப ஏன்னா அது ஒரு அவமரியாதை, கபருக்கு மேல சாயிருங்கிறது அவமரியாதை. அதனால அந்த அவமரியாதை செய்யாதீங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸெல்லாம் தெளிவா அறிவிக்குதுங்க, தரமட்டமாக ஆக்கக்கூடாது கபரண்டு. இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர்களுக்குன்னு சில வரைமுறைகளை சொல்லி தர்றாங்க. கண்ணியப்படுத்தணும், கபருக்கு மேல நீங்க உட்காராதீங்க, கபர்கள் இருக்கிற இடத்துக்கெல்லாம் நீங்க வந்து செருப்பு அணிஞ்சிட்டு போகாதீங்க, இப்படி எல்லாம் சில சட்டங்களை சொல்றாங்கல்ல, கபர்வாசிகளை மதிக்க சொல்றாங்கல்ல. அப்ப கபருன்னு தெரிஞ்சா தானங்க அந்த சட்டங்களை நம்ம பேண முடியும். எல்லாம் தரமட்டமாக வச்சுருங்களேன், அங்க கபர் இருக்கு நமக்கு எப்படி தெரியும்? நம்ம எப்படி அந்த கபருடைய சட்டங்களை எல்லாம் பேண முடியும்? அறிவுக்கே பொருந்துதா? அதனாலதான் நம்ம சொல்றோம், அந்த சவ்வாங்கிற வார்த்தைக்கு இவங்க சொல்ற அர்த்தமே கிடையாது, தரைமட்டமாக மீனிங்கே கிடையாது. இது பொதுமக்களை ஏமாற்றுவதற்காக சொல்லப்பட்ட பொருள். உண்மையான அர்த்தம் என்னன்னு சொன்னா, மிக மிக உயரமான கபரை நீங்க பார்த்தா அதை ஒழுங்குபடுத்தி சீர் செய்யுங்க என்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த உண்மையை நாம் புரிந்து கொண்டால் மறுமையில் நமக்கு